இவர் ஒரு டாபு.
ஆடா பாவி.
ம்.
ஆ?
ஏங்க
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கொங்கரப்பட்டு கிராமம், அங்கிருந்து வந்து நீ டாபரா?
நாங்க பிரச்சாரம் பண்றதுக்கு வந்தோங்க.
தத்திர புடிச்சவன.
ஏண்டா, தேர்தலே முடிஞ்சு போச்சு.
அது பிரச்சாரம் இல்ல, விபச்சாரம்.
விபச்சாரம் விபச்சாரம்.
இது மத்திய அரசாங்க வேலையா மாநில அரசாங்க வேலையா?
இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை. ஐயோ ஐயோப்பா.
ஏய் ஏண்டா பையன் எப்படி வாங்குறீங்களா?
ஏங்க
ஓ, அவரு பூரா கோபுரம் கட்டின வந்துக்கிறாரு உள்ள அவரு.
இல்லடா.
என்னங்க, நாங்க எங்கேயோ சிவனேன்னு எங்களுடைய தொழிலை செஞ்சுக்கிட்டு நாங்க அமைதியா இருந்தோம். அங்க இருந்து வந்தான் அந்த பொட்டை பையன்.
இவன் நான் நடந்து வந்திருக்க மாட்டான், உருண்டே வந்திருப்பான்.
ஆரம்பத்திலே தெரியாத நான் போட்ட பையன் இப்பதான் தெரியுமா?
அது முதல்ல அங்கிருந்து வந்தாருங்க. சுகுணபுரி நாட்டை கெடுக்கணும், அதுக்கு நீங்க எனக்கு உறுதுணையா இருக்குன்னு அவர் தான் சொன்னாரு.
ஆமா, ஏண்டி, ஒரு நாட்டை கெடுப்பதும் ஒரு வீட்டை கெடுப்பதும் நல்லா இருக்கிற ஒரு விளக்கை அணைப்பதும் பெரிய பாவம் தானே.
இதற்கெல்லாம் காரணம் அவர் தான். ஆமாங்க, நான் திருந்துட்டேங்க.
செய்யலாமா? செய்யலாமா? டேய்,
நாங்க ஏதோ குத்து விளக்குக்கு தேங்காய்க்கு மணிக்கெல்லாம் செஞ்சுன்னு வந்தோம்.
என்னத்த
எப்படி அப்பா என் நாடு தரேன் போட்டு தரேன்னு வந்துட்டான்.
நான் கொழுக்கட்டையை செஞ்சுன்னு இருக்கோம். ஏங்க, இதுக்கெல்லாம் காரணம் அந்த குண்டு பையன் தான்.
அவனை விட முதல் குற்றம் நீதான்.
ம்,
என்னை எப்படி ஏமாத்தினாய்?
ஆமா
அதனால பின்ன கஜானா கட்டாரி கொண்டு வந்து கொடுத்த நீதானா?
நான் தான். நான் தான்.
முதல்ல கொண்டு நீ சாப்பிடா.
மாமா, I love you மாமா.
லவ் யூவா?
நீங்க செத்து நான் பார்த்ததே இல்லை மாமா, கொஞ்சம் செத்து காமிங்களேன்.
ஓ, செத்து காமிக்குவா?
ம்.
செத்தாடி காமிப்பாங்க. எதனா உன் மோட்டரை காமி காயில் பூச்சான்னு பாக்குறேன்னு சொன்னாலும் பரவாயில்ல.
ஆனா நீங்க செத்துட்டீங்கன்னா எனக்கு அதுல ஒரு நன்மை இருக்குது மாமா.
ஆ என்ன?
நீங்க வண்டி வச்சுக்கிறீங்களே, அதுலயும் என் பேர் தான் போட்டிருக்குது.
ஆ ஆ அந்த வண்டி நீ ஓட்டின்னு போயிடலாம் பாக்குறியா?
அந்த வண்டி எனக்கு சொந்தமாயிடும் மாமா. ஓட்டி
சாப்பிடா.
சாக போறேன் நான்.
சாப்பிடுறியா?
ஆமா,
மச்சான்
அப்படியே தூக்கி வாயில வச்சான்.
10:30 மணிக்கு வைக்க ஆரம்பிச்சானுங்க பாரு, அரை முறை வச்சுருந்தாரு என் வாயில.
இனிமே யார் குடும்பத்தையும் ஒழுங்கா சொல்ல போனா எந்த வீட்டையும் தின்ன வச்சு கட்டாதீங்க.
தாய் தாயாரா தின்ன வச்சு வீடு கட்டினா 4 பேர் வந்து உட்காருவாங்க. நல்லா உங்களுடைய பாதம் அந்த வீட்டுல படும். நல்லா இருக்க குடும்பம் அந்த காலத்துல சொல்லுவாங்க பேரு.
அது அப்ப இப்ப எல்லாருமே ரெண்டு பொம்பளைங்க அங்க உட்காந்துக்கிறது, கூட ரெண்டு பொம்பளைய கூட்டுக்கிறது. ஏண்டி அவனை இவன் வச்சுக்கிறானாமே, இவனை அவ வச்சுக்கிறானாமே, இதெல்லாம் சொல்றாளுங்களே, அவ எவ வச்சுக்கிறாளுங்களோ யாருக்கு தெரியும். இதோட நான் இப்ப செத்து போறேன்.
அதான் அதான் நான் கேட்டேன்.
ஐயா, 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 போகுது போகுது.
ஏய், சாவடுறேன்னா இப்ப பம்ப் அடிச்சுங்கிற.
அவள்தான் வனமாட்டேன் தான் தீசு போடலாம் ஞாயிற்றுக்கிழமை.
வனிதா
பட்டா டாய்
போடா.
டாய் பட்டா தெரியும்.
ஐயோ
டாய் பட்டா பட்டா தெரியும்.
பேக்கு பயங்கரமா இருக்குது.
பட்டா டாய். என்ன பரிசா?
உனக்கு ஒண்ணு தரப்போறேன் பரிசு.
சாகர நேரத்தில் பரிசு கொடுக்க போறாரா? சீக்கிரம் கொடுங்க.
பரிசு, பெரிய பரிசு, பெரிய பரிசு கொடுத்துறேன்.
அப்படியா? நீங்க கொடுத்தீங்கன்னா போதும். அட தூமா, என்னையடா குத்துன? அப்பா, ஐயோ ஐயோ
நான் இந்த உலகத்துல இருக்க போறது இல்லை, நீ இருக்க கூடாது. மாமா எங்க?
ஐயோ, எம்மா எல்லாரும் மன்னிச்சிருங்கம்மா. இந்த பொட்டை பையன் பேச்சு கேட்டு அந்த குடும்பத்தை கெடுத்தது தப்பு தான். எல்லாரும் மன்னிச்சிருங்க. நான் சாவ போறேன். அம்மா போகுது.
எது போகுது?
ஐயோ, நோது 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 நோது, போது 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 போது, உள்ளே உள்ளே இறங்குது.
இறங்கிடுச்சா?
நான் இன் நான் சே இத் தே இன் நான் செத்தே.
சாகும்போது தூய தமிழை தான் கொஞ்சம் சாவும். டேய் கூடாது.
சரிதா
டேய், அவ செத்து கிடக்குறா, தெரிஞ்சாரு எதை காட்டுறா?
சரிதா. இல்ல, இது மாதிரி குடும்பத்தை அழிச்சா கடைசி இப்படிதான் நடக்கும் தெரியுதா?
டேய் கூடவ. ராஜா, குடும்பமெல்லாம் ஒன்றாக சேர்ந்து விட்டோம்.
மைத்துனா, உண்மைதானே?
இறந்த நாட்டையெல்லாம் பெற்று விட்டோம். இருந்தாலும் இதோ என் தங்கை கையில் குழந்தையோடு எப்படி வாழப்போகிறோம் என்று தெரியாமல் தான் விடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட இந்த மங்கைக்கு சரியான ஒரு ஆடவன் எப்படி கிடைக்கப் போகிறான் ஒன்று புரியவில்லையே.
மைத்துனா, கவலை வேண்டாம். இவள் உடலால் சோரம் போனவள், மனதார அல்ல.
அதனால்
அதனால் உன் தங்கையை நான் மணந்து கொள்கிறேன்.
அடடே,
அதற்கு என் தங்கையை நீ மணந்து கொள்ள வேண்டும்.
உண்மையாகவா?
உண்மைதான்.
இப்போது திருமணம். நீங்க போய் வாங்க, போய் வாங்க, போய் வாங்க.